அனைவருக்கும் மதிய வணக்கம். ஜூன்
எல்லாமே பண்ணுற மாதிரி
எனக்கு ஆதார்
ரெண்டாவது வாரத்தில் பூத்த பூக்கள்
பண்ணுறேன் சார்.
கோடு அர்ஜென்ட்டாக வேணும் மேடம்.
இது.
ஏன்னா கடலூர் சேம்பர் ஹாஸ்பிட்டல் வீட்டில்.
நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. நான் இன்றைக்கி வந்து லைட் பிங்க்கு டார்க் மெரூன் சேர்த்து வச்ச மாதிரி கட்டியிருக்கேன்.
ஆமாம், ரெண்டு பேருக்கும் கோடு வேணும். ரெண்டு பேருக்கும் இதெல்லாம் கொடுத்துங்க ஆப்பில்.
மேலே ஒரு கலரும் கீழே ஒரு கலரும் வச்சு 8 பூக்கள் கொடுத்த ஒரே மல்லி செடிங்க முதல் முறையாக நம்ம வீட்டில். அதுலேயும் பெரிய அடுக்கு பூக்கள். எப்போவுமே பூக்கள்னால் நான் தான் ரொம்ப விரும்பி சொல்லுவேன், ஆசைப்படுவேன். முதல் முறையாக என் மருமக இந்த மல்லியை பார்த்த உடனே நான் சாயந்தரம் வச்சுக்கிறேன், இதை பத்திரமா வைங்க ஆண்டின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பூக்கள் வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் மூலிகைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே இப்போ மழை வெயில் மாறி மாறி வர்றதுனால கிளைமேட் மாறி இருக்குது. எல்லாருக்குமே கோல்டுன்னு கேள்விப்படுறேன். எங்கள் வீட்லேயே எனக்கு என்னுடைய பெரிய பேரனுக்கு நல்ல கோல்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் மேலே அப்படியே போனேன். கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் துளசி, கொஞ்சம் கற்பூரவள்ளி, கொஞ்சம் நொச்சி இலை, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு லெமனை வந்து சாறை புழிஞ்சு கீழே விட்டுட்டு லெமன் தோலும் கொட்டையும் நல்லா சுடுதண்ணில் போட்டு இந்த அரைச்சதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து ஆவி பிடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அதனால இதை ட்ரை பண்ணுறேன் நான். இந்த மல்லி செடி தாங்க 8 பூக்களை கொடுத்தது இன்றைக்கி. நிறைய பூக்கள் கொடுக்கும், ஆனால் வந்து இந்த சீசனில் இப்போ தான் 8 பூக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த செடி நம்மக்கிட்ட 3 வருஷமாக இருக்குது. இது என்னுடைய பழைய செடி. அப்படியே பூக்கள்லாம் பறிச்சுட்டு நம்ம மாடியில் என்னென்ன வேலைகள் இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சிடலான்னு காலையில் வந்தேன் நான். நிறைய அரளிப்பூக்கள் பூத்திருந்தாங்க. அரளிப்பூக்கள் பூ பறிக்கிற வேலை என்னுடைய வேலை அது. ஏன்னா அதில் நிறைய பறிக்கணும், கொஞ்சம் பொறுமை தேவை. எல்லாருமே செம்பருத்தி பூக்கள், ரோஜா, ப்ளூமேரியாலாம் ஈஸியாக பறிச்சிடுவாங்க. இந்த அரளி பூக்களையும் சங்கு பூக்களையும் பறிக்கிறது நான் தான் மேக்ஸிமம் நான் தான் பறிப்பேன். அதே மாதிரி நம்ம முல்லைப்பூ அதையும் நான் தான் பறிப்பேன். குட்டி குட்டியாக இருக்கும் இந்த முல்லைப்பூ. முல்லைப்பூ அடுத்து வருவாங்க. இப்போ நம்ம வந்து 6 வகையான அரளிப்பூக்கள்லாம் பறிச்சிடுவோம் ஃபஸ்ட்டு. நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. நான் ஒரு நாளைக்கு கட்டி வாரத்தில் ஒரு 3 நாள் நம்ம வீட்டு மாடி வீட்டு சகோதரிக்கு நான் கட்டி கொடுத்துருவேன். 4 நாட்கள் நான் எடுத்துக்குவேன் நான்.
இந்த முல்லைப்பூக்கள் தாங்க ரொம்ப குட்டி குட்டியாக இருப்பாங்க. சைஸ் நல்லா வாசனை இருக்கும். இவங்கள பறிக்கிறது என் வேலை தான். இவங்கள இப்போ கட் பண்ணி விட்டுலான் இருக்கேன் நான். ஏன்னா மழை பெய்யும்போது கட் பண்ணி விட்டால் இன்னும் நல்ல பக்க கிளைகள் வரும். அப்படி இட்லி பூக்கள் 3 கலரு. அந்த 3ல் இந்த கலர் தான் ரொம்ப இப்போதைக்கு பூத்துட்ருக்காங்க. மற்றதெல்லாம் இப்போ தான் வராங்க மொட்டுக்கள். அப்படியே மொட்டுக்கள் எண்ண முடியல, ஒரே கிளையில் அவ்வளோ மொட்டுக்கள். இந்த வெள்ளை கலர் செம்பருத்தி ஒரு கிளை தான், எண்ண முடியுதா பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் குட்டி குட்டி குட்டியாக வந்துகிட்டே இருக்காங்க மேலே வரைக்கும். ப்ளூமேரியா பூக்களும் அப்படி தான். சங்கு பூக்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மொத்தம் நம்மகிட்ட 4 கலர் இருந்தது, இப்போ 3 கலரில் தான் பூத்துட்ருக்காங்க. நிறைய பக்க கிளைகள் வந்தாச்சு. இதுலேயே 3 கலர் போட்டு விட்டுருக்கேன். வெள்ளை, லாவெண்டர் கலர். இந்த லேவண்டர் கலர் தான் அழகாக இருக்குது. பிங்க்கு ரொம்ப அழகாக, ரேர் வெரைட்டி அது. அப்படி இதுவாச்சு. செடி கொஞ்சம் வாடி இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் செக் பண்ணி கட் பண்ணி விடணும். இது புதுசாக வாங்கியிருந்த மல்லி செடிகள். இதுவும் நல்ல பெரிய சைஸ் அடுக்கு. இந்த செடியில் 3 பூக்கள் பூத்திருந்தாங்க. இவங்களையும் அப்படியே பறிச்சுட்டு அடுத்து இது இன்னும் ஒரு செடி. எல்லாம் மொட்டுக்கள் நிறையாவும் பக்க கிளைகள் நிறையா வந்துட்டாங்க. எல்லாம் பூக்க ரெடி ஆயிட்டாங்க. நம்ம கொடுக்குற உரங்கள் எல்லாமே நீங்கள் பாருங்கள். நான் வந்து என்னுடைய தோட்டத்துக்கு கொடுத்துட்டு அதை நான் எதுவும் பிரச்சனை இல்லைன்றதை மட்டும்தான் உங்களுக்கு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏற்கனவே என்னுடைய வீடியோஸில் நான் சொல்லியிருந்தேன், சில செடிகளுக்கு இந்த முறையில் வந்து நம்ம உரங்கள் கொடுக்கக்கூடாது, கொடுக்குறதுலே தண்ணி கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொன்னேன். அதே மாதிரி கொடுங்க. இந்த செடி டெய்லி ஒரு பூக்கள் பூத்துட்டே இருக்காங்க. இருக்கிறதே நம்ம தோட்டத்தில் பெரிய சைஸ் நல்ல ரெட் கலர் செம்பருத்தி பூக்கள். இந்த செடி 3 செடி ஒரே கலரில் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னு மறுபடியும் சொல்லி நம்ம வேறு வேறு கலர் கொடுங்கன்னா 3மே நாட்டு வெரைட்டி கொடுத்துட்டாங்க. சரி, அம்மனுக்கும் விநாயகருக்கும் நமக்கும் சாப்பிட்றதுக்கு நாட்டு வெரைட்டி நல்லது. அப்படியே ரோஜா மொட்டுக்கள் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பூக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க கம்மியாக. ஆனால் இன்னும் சில நாட்களில் நிறையா கொடுக்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. காஸ்மோஸ் அப்படியே ரெடி ஆகிட்டாங்க. வெள்ளரி செடியெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இந்த ஒரு கலர் ரொம்ப அழகான செடிங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது அந்த மஞ்சள். எல்லா செடிகளுமே வந்துட்டாங்க. ரோஸ் செடி காஞ்சதெல்லாம் லாஸ்ட் டைம் நான் பிடுங்கி போட்டுட்டேன். இருக்கிற செடிகள் எல்லாமே இப்போ நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க.
இதே கலர் 3. இது வந்து பிங்க், டார்க் அடுக்கு பிங்க்கு. இவங்களும் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நல்ல தரமான செடி அது. இவங்க தான் ஒத்த ரோசான்னு சொன்னால் நம்மகிட்ட 2 செடி இருக்குது. இது வரைக்கும் 2 செடியிலுமே ஒவ்வொரு பூக்கள் தான் பூத்து நான் பறிச்சிருக்கேன். பட்.